கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். தற்காப்பு கலை அவசியம்தான். ஆனால் தற்காப்பு கலைன்னா என்ன, அதுதான் ரொம்ப அவசியம். இப்போ என்னன்னா, எந்த ஒரு கேள்விக்குள்ளும் ஒரு கேள்வி இருக்கணும். உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. நீ ஒரு கேள்வி கேட்ட, நான் ஒரு கேள்வி கேட்பேன், உன் பேர் என்னன்னு கேட்டான் பாரு, அங்கே தான் நிற்கிறான் மகாவிஷ்ணு. நீ என்ன ஒரு கேள்வி கேட்ட, நான் என்ன பண்ணுவேன் உன்னை? டேய், நான் கேட்ட கேள்வி ஏன்டா இங்கே வந்து பேசுறேன்னு தான் கேள்வி, இதுக்கு உன் பேர் என்ன நான் பண்ண முடியும்? எந்த பேராக இருந்தாலும் ஏன்டா பேசுறேன்னு அந்த அளவுக்கு சொல்ல. நான் கேட்ட கேள்வி நீ பதில் சொல்ல கேட்டி கூட போ, என் பேர் நான் சொல்ல முடியாதுன்னு கூட சொல்லலாம். நான் பேர் சொல்லும் புள்ள எங்கள் அப்பாவுக்கு மட்டும் தான் சொல்லுவேன்ட்டு. சொரியாசிஸ் பேசுன்னு சொல்லவே சொல்லிட்டேன், எங்கள் அப்பா பேர் வச்சுக்கிறான் சொல்ல மாட்டேன்னு. இல்லை அவன் பார்க்க மாட்டான், பார்க்கும்போதெல்லாம் கண்ணீராக இருக்கிறான். இப்போ எப்போ ஒரு வாட்டி பேசலாம், 444 அது அவன் எப்போ பேசினாலும் சொரியாசிஸ் சொரியாசிஸ்ன்னுக்கிறானே. நான் சொன்ன உடனே உங்களுக்கு தெரிஞ்சது இல்லை யார் சொரியாசிஸ்ன்ட்டு, டக்குன்னு தெரியும் அதெல்லாம். இப்போ கேள்வி என்னடான்னா, தற்காப்பு கலை அவசியமா? இப்போ நான் அவசியம் இல்லைன்ட்டேன்னு வச்சுக்க, அவள் தான். உங்களுக்கெல்லாம் தனியாக தற்காப்பு கலை கத்தரணுமா? தேளு தற்காப்பு கலை கற்றுனா கொட்டுதே, ஏன் தனியாக போய் போய் ட்ரைனிங் எடுத்துது. நம்ம வந்து 6 காலை இப்படி இப்படி நடக்கணும், அந்த கொடுக்கை இப்படி வச்சுக்கணும், யாருன்னா வந்தாங்கன்னா வாழை தூக்கி இப்படி காட்டணும், பேர்ட்ஸ் பறவை எதனா வந்தான்னா அதை கொட்டுறதுக்கு நம்ம டக்குன்னு 4 சுற்றி சுற்றி இப்படி லெஃப்ட்டு போய் ரைட்டு வந்தாங்க. பாக்ஸிங்கெல்லாம் கற்றுனுக்கிறேன். அங்கேருந்து துப்பாக்கி எடுத்து டும்முன்னு சொல்லுவேன். எந்த தற்காப்பு கலை சரி? தற்காப்பு கலைன்னா என்ன? அன்பு தான் தற்காப்பு. அன்பு என்றும் கலையை நீங்கள் கற்றுக்கினீங்கன்னா நீங்கள் என்ன, நீங்கள் தற்காப்பு கலை அவசியம். அதுக்கு பேர் என்ன? இந்த உலகத்தில் நீங்கள் வந்து எல்லாத்தையும் இந்த உலகத்தை முழுசுமாக நீங்கள் வெற்றி பெறணும், உங்ககிட்ட என்ன இருக்கணும்? அன்பு இருக்கணும். எல்லாரும் நல்லா இருக்கணுன்ற எண்ணம் இருந்ததுன்னா நீங்கள் எப்படி இருக்கலாம்? கத்தி எடுத்து குத்திட்டு கூட வருத்தப்படுவான் பின்னாடி, இந்த மனுஷனை போய் நம்ம சாவச்சிட்டு வந்துட்டோமேன்னு வருத்தப்படுவான் பின்னாடி, அவனுக்கு வலிக்கும். புரியுதா? நீங்கள் அவனை ஜெயிச்சிட்டிங்க, நீங்கள் செத்துருக்கலாம், ஆனால் நீங்கள் என்ன ஆகிட்டீங்க? ஜெயிச்சிட்டிங்க, வெற்றி பெற்றவர் நீங்கள். அன்பான மனிதன் தோற்று போகிறதே கிடையாது. அவனுக்கு யாரு கூடவும் போய் போட்டி பொறாமையே வரவே இல்லை. யாரை கூடவும் பொறாமைப்படுறதுக்கு அவனாண்ட யாரை பார்த்தும் பொறாமப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்ன மாதிரியே செஞ்சுக்கிறான் கடவுள். நன்றி சொல்கிறதுக்கே நேரம் சரியாகுது. அவன் எங்கே பொறாமப்படுறது? யாருன்னா உதவுறதுக்கு எனக்கு வாய்ப்பை கொடுத்துட்டுக்கிறான், அதை விட வேற என்ன நான் செய்து என்ன ஆயிட்டான்னா அதான் தற்காப்பு இல்லை. ஒரு திருடன் ஏன் திருடுறான்?
அவன் பசி கொடுமை உழைக்க தெரில. இதெல்லாம் எடுத்துக்கினேன் நான் போயிச்சிருவியான்னு கேளு, போதுமா கேளு, வாழ்க்கையில் ஜெயிச்சிருவியான்னு கேளு. இதெல்லாம் திருட்டியானா என்ன, இது என்கிட்டேருந்து இதெல்லாம் எடுத்துட்டியானா உன் வாழ்க்கையில் வெற்றி பெற்றுவியா கேட்டுப்பாரு, அவமானப்படுவான். திருடுறது எதுக்கு? திருடி எடுத்து போய் என்ன பண்ண போகிற? சாப்பிட தானே, எவ்வளோ சாப்பிட்ருவ? இதே மாதிரி சாப்பிட்டு இருந்தால் அது எவ்வளோ நாள் திருட முடியும் உன்னால்? போலீஸ் ஒரு நாள் பிடிச்சிருமே, பல நாள் திருடன்னு ஒரு நாள் அகப்படுவான் சொல்லிட்டு தானே போய்க்கிறான். அதோட உழைக்க கற்றுக்கினேன்னா, மூட்டை தூக்க கற்றுக்கினேன்னா, பொழைக்க கற்றுக்கினேன்னா, இவர் மட்டும் உட்காந்து பேசின்னு போகிறான், நாங்கள்லாம் மூட்டை தூக்க கற்றுக்கணுமான்னு ஒரு கமெண்ட் எழுதுவோம். என்னங்க போகிற போக்கில் இதெல்லாம் வரணும்ல. ஏன்னா கமெண்ட் எழுதி எழுதி என்னை புத்திசாலி ஆகிட்டு இருக்கிறானுங்க. நான் மூட்டை தூங்கினா இல்லையான்னு என்ன தெரியும்? நான் லிஃப்ட்டு வச்சுன்னு கிரேன் வச்சுன்னு ட்ரெயினை தூக்கிட்டு வந்தவன், 6 வீலை ஒன்றா வச்சு அடக்கி தூக்கிட்டு வந்தவன். நான் நீ நினைக்கிற ஆள் நான் சும்மா பேச வந்தவன் கிடையாது தம்பம். இந்த வாட்டர் கேனை போட வந்தவங்கன்ற மாதிரிலாம் கிடையாது நம்ம. ஏன்னா நம்ம வேற ஆள். நம்ம இல்லை சொல்லணும் தானே இதெல்லாம். அப்போனா எப்படி வாழலாம்? அப்போ தற்காப்புனா இது ஒரு சின்ன ஸ்மைல் இல்லை, என்ன நோக்கம் கேட்டால் என்ன ஆயிடுவாங்க? உன்னோட தேவை என்ன? ஜெயிச்சுட்ட நீ கத்தி வச்சு காட்டினேன்னா உங்ககிட்ட என்ன இருக்குது? சிரிப்பு இருக்குது, மொழி இருக்குது. உன் கருணையான கண்கள் முன்னாடி யாரும் நிற்க முடியாது. உன் ஈரமான கண்கள் முன்னாடி உன்னை ஒருத்தரும் உன்னை வெற்றி பெறவே முடியாது. நீ அவங்கள பார்க்குற நோக்கம் சரின்னா ஒன்றுமே. இந்த லாஸ்ட் இதை சொல்லி ஆகணும் உங்களுக்கு. Malaysia 9:25 flight, gate close வந்து 8:25 டிக்கெட்டில் போட்டு தான் வச்சுக்குது. நாங்கள் வந்து ஒரு 7:30 மணிக்கெல்லாம் வந்துட்டோம். உட்காந்துன்னு அந்த KFC chicken அது இதுன்னு வாங்கி அவங்க வந்தவங்களை கூட பேசிட்டு கிசிட்டு ரிலாக்ஸாக போய் அந்த இமிக்ரேஷன்லேயும் அவங்களும் சீக்கிரமாக தான் அனுப்பிச்சிட்டாங்க. உள்ளே போனால் அங்கேருந்து பஸ்ஸில் போனோம் அப்படின்னு சங்கர் சொல்கிறார், பஸ்ஸு உள்ளேருந்து இருக்குன்ட்டு. நான் நினச்சின்னா கேட்டு விட்டு உள்ளே போனால் ஃப்ளைட்டு நினச்சி நான் உட்காந்துக்கிறேன். ஆயிடுச்சு. நான் டைம் பார்த்துன்னு கூலாக 9:10 அடி போகிறேன். அங்கே கேட்டை மூட்டாங்க, க்ளோஸ்டுங்க, நீங்கள் வேறு ஃப்ளைட்டு இல்லை வேறு எதுக்கு தான் போகணுன்ட்டு. நான் ஒன்றுமே பண்ணல, அப்படியே பேன்னு பார்த்தேன், வழிக்குதா ஆப்ஷனுக்குதான்ட்டு. அந்த புள்ள என்ன நினச்சாலும் தெரில. உடனே வாக்கி டாக்கி எடுத்து பேசினா ஒரு அந்த செக்கரை கூப்பிட்டான், அந்த செக் பண்ணுறவரை. அவன் வந்து சிரிச்சான். இன்னும் பர்ச்சேஸ் ஆனேன் இல்லை சர்ச்சஸ்ன்னு சர்ச் பண்ணியிருந்தேன், வழி தெரியலையே. C23 நான் தேடி எடுக்கிறேன், எங்கே தேடுவேன்னு. அங்கே பஸ்ஸில் ஏற்றி போனால் தான் C23 தெரியுது. சிக்கு போனோன்னு எழுதி பேர் போட போட்டானுங்க. அங்கே நான் வெயிட் பண்ணால் தான் பஸ்ஸில் என்ன பண்ணுவாங்களாம், ஏற்றி போய் C23ல் விடுவாங்களாம். C23 மூட்டாங்க. நான் என்ன பண்ண முடியும்? ஆல்மோஸ்ட் சர்ச்சுக்கு நான் புரிஞ்சிச்சு அவளுக்கு. அந்த புள்ள என்ன பண்ணிட்டாங்க, உடனே அமுச்சு விட்டாங்க. இப்போது அங்கே போய் கத்தி காமிச்சு மிரட்டியிருந்தா என்ன இருக்கான். பாட்டில் ஒரு 2 வச்சுருந்தேன், ஒன்று கவரை பிச்சு பாட்டில் எடுத்து வச்சு விட்டு எனக்கு வந்து தற்காப்பு கலையெல்லாம் தெரியும், கடகன்னு ஏறி என்னை விடுங்க என்ன பண்ணுவாங்க? விட்டுருவாங்க. ஜட்ஜு முன்னாடி போய் நான் வந்து பயில்வானுங்க, நான் இந்த தற்காப்பு வச்சுக்கிறேன், நான் வந்து என்னது அதுக்கு ஏதோ ஒரு பேர் சொல்லுவாங்களே, மார்ஷல் ஆர்ட்ஸ், ஆமாம் எனக்கு நிறைய தெரியும், கடலை கட்டி எடுத்து இப்படியும் அப்படியும் சுற்றுவேன், நீங்கள் வேணால் வீடியோ போய் பாருங்கள், ஒத்துவாங்க. இப்போ தற்காப்பு கலை அவசியமானா நான் அவசியம் இல்லைன்னா என்ன பண்ணுவேன்? நீ உடற்பயிற்சியெல்லாம் செய், உடற்பயிற்சியெல்லாம் செய், ஏதோ ஒரு கலை என்ன கற்றுக்கோ, தப்பு இல்லை. கராத்தேவோ குங்ஃபுவோ பாக்ஸிங்கோ கலையா போட்டிக்கு எதையுமே போட்டிக்கு கற்றுக்கூடாது, நல்லா புரிஞ்சு வச்சுக்கோ. எதையுமே என்ன பண்ண முடியாது, ஓடு தப்பு கிடையாது, போட்டிக்கு ஓடாத, புரியுதா? நல்லா பேசு, பேச கற்றுக்கோ, போட்டிக்கு பேசாத. இன்னொருத்தரை விட அப்படிலாம் கிடையாது, நீ பேசு, நீ வேலை செய், நீ கொண்டாடு. எப்பவுமே போட்டி அசிங்கம், அது அந்த பக்கம். தற்காப்புன்னா அன்பு. என்ன அப்புறம் நீங்கள் வந்துட்டேன், கேஸ் போட்டது எனக்கு தெரியாது, சர்ச் பண்ணியிருந்தேன், இந்த பஸ் ஏற்றுனாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? வாயா போயான்னு அமுச்சு விட்ருவாங்க. வாயா போயானா கூட அமுச்சு விட்ருவாங்க. கொஞ்சம் பேசினா என்ன பண்ணுவாங்க? ஏன் கேட்டை க்ளோஸ் பண்ணிங்க நான் வர்றதுக்கு நான் என்ன பண்ணுவாங்க? எனக்கு வர பேச தெரியும், வர இங்கிலீஷ், என்ன பண்ணுறது போய் அப்படின்னு என்ன பண்ணுவாங்க? நான் தான் டிக்கெட்லாம் போட்டேன்ல, எல்லாம் என்ட்ரி பண்ணிட்டேன் தானே, இமிக்ரேஷன்லாம் ஆயிடுச்சு தானே, ஏன் கேட்டை க்ளோஸ் பண்ணிங்க, வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கன்னா என்ன பண்ணுவாங்க? கால்லாம் பண்ணுவாங்க, லாஸ்ட் கால்லாம் சொல்லி கூப்பிட்றாங்க. அதெல்லாம் நமக்கு தெரியுது, ரூல்ஸ் எல்லாம் தெரியும் நமக்கு. ரூல்ஸ் எல்லாம் பேசினா என்ன ஆகும் நமக்கு? அதை இவ்வளோவா பேசுகிற, வாடி அடுத்த பிளேட்டுக்கு போடிட்டுருவாங்க. தேவையா நமக்கு? புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அந்த விஸ்வாமித்திர கதையெல்லாம் நமக்கு சொல்லி வச்சுக்கிறாங்களா இல்லையா? துஷ்யந்தன் கதையெல்லாம் எதுக்கு சொல்லி வச்சுக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க? அது யாரோ துஷ்யந்தனுக்காக சொல்லல. வாசல் 5 அடினா நீ என்ன தான் பண்ணி ஆகணும்? குஞ்சி தான் போனோம். இதுதான் தற்காப்பு. தற்காப்புனா என்ன? 5 அடி வாசலில் 6 அடி நான் தானே என்ன பண்ணேன் நான்? இப்போ தற்காப்பு கலைன்னா என்ன? பணிய வேண்டிய இடத்துல பணிஞ்சு, குனிய வேண்டிய இடத்துல குனிஞ்சு, நிமிர வேண்டிய இடத்துல நிமிர்ந்து, அப்படி தானே? கம்பீரமாக தூக்குறது போய் தற்காப்பு கலை தெரியும். ஐயா அன்பாரு சொன்னார், வெயிட்டு தூக்கணும், 50 கிலோ தூக்கணும்னா பூங்கதவு தூக்க முடியும். அங்கே என்ன தான் பண்ணா? டம் கட்டி அங்கே போய் என்ன பண்ணா? அப்போ தான் அது வரும். மாடுகிட்ட போய் தடவி கொடுத்து செம்பகமே சொம்பு கீழே வச்சின்னு பாட்டு பண்ணியா என்ன ஆவான்? அதுவும் அதுக்கு போய் மூன்றாம் பீரைய போல. டேய் மாட்டு கிடையாது, நீங்கள் என்ன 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 நினச்சிக்கிறானுங்க தெரியல. ஆசா போஸ்லிக்கு மொழி தெரியாதுன்னு அவகிட்ட கொடுத்துட்டாங்க, பாட்டு போயிட்டாங்க அந்த அக்கா. புரியுதா? தற்காப்புனா இது அன்பு, எல்லாத்தையும் ஜெயிக்கலாம். மனைவி கிட்ட நான் ஒரு பெரிய முட்டை, நான் சாதாரணமாக மன்னிச்சிருங்க மேடம், எனக்கு எதுவும் தெரியாது. அவ ஒரே கிக்கு, பரவாயில்ல, ஊரெல்லாம் போய் பேசிட்டு வந்தாலும் நான் தான் நீ மன்னிப்பு கேட்கிற அளவுக்கு தான் நமக்கு அப்பா நிம்மதி. அப்போ தான் தூங்க முடியும். இல்லைனாக்கா நைட்லாம் சாரி என்ன தற்காப்புன்னாங்க, மன்னிச்சிடுங்க மேடம், எதோ தெரியாமல் பேசிட்டேன்னா என்ன ஆச்சே, ஜெயிச்சிடலாம். ஆர்கியூமெண்ட்டு கூப்பிட்டேன்னா அவன் சண்டே ஊந்தி வச்சுக்கிறீங்களே, அதுதான் தற்காப்பு கலை நிறைய பேர் தெரியுது தெரியுது உங்களுக்கு. நீங்கள்லாம் ஏன் இவ்வளோ தூரம் உயிராக வாழ்ந்துக்கிறீங்க? உங்களையும் அறியாமல் உங்களுக்கு தான் தெரிஞ்சு வச்சுக்கிறீங்க, தற்காப்புகளை தெரிஞ்சு வச்சுக்கிறீங்க. இதில் வர அவசியமானு என்ன வர கேட்குது, இந்த அளவுக்கு தெரிஞ்சா இல்லையான்னு பார்க்குது. நான் ரொம்ப பயிர் இல்லை அப்பா, உனக்கு நிறைய தற்காப்பு தெரியும், ஆனால் உஷாராக புரிஞ்சு வச்சுங்க. மார்ஷல் ஆர்ட்ஸ் நான் சொல்ல, அன்பு தான் இந்த உலகத்தில் மிகப்பெரிய ஆயுதம். எது எதை ஜெயிக்க முடியாது, இன்னும் கிடைக்காது இந்த உலகத்தில். பாரேன், வேதம் புக்கு தமிழில் இல்லைன்னா வந்து ரிக்கு யாஜூர் சாம அதர்வன வேதங்களும் 10 உபநிஷதங்களும் குறு வடிவில் எளிய தமிழில் நீ உள்ள போனால் தான் தெரியும் அது எளிய தமிழை முடியும் தானே. அன்புன்னா அன்புக்கு உண்டோ அடைக்கும், அடைக்கும் தானே எந்த கதவும் திறந்துரும். இந்த பெண் என்றால் மர்ம மாளிகை திறந்து கொள்ளாதோ. இந்த நிறைய பொம்பளைங்களுக்கு அது தைரியம். இப்போ ஒரு பொம்பளைக்கிட்டே அவன் வீரத்தை காட்டுவாங்களா, கம்முன்னு ஆகிடுவோம் நம்ம. ஆமாம், அவன் தான் வந்து ரவுடி வச்சு சாக வச்சிருவான். அதனால் பொம்பளை ஆம்பளைலாம் இங்கே இல்லை. அன்பென்றால் பெண் என்றால் நினச்சிக்க போறீங்க. அதுக்குன்னு கணக்குன்னு மீசெல்லாம் வச்சுட்டு பொம்பளை மாதிரி போகலாம், எங்கே ஒன்றா ஜெயிச்சிடலாம்னு நினச்சி என்ன பண்ணாதீங்க. நிறைய பேர் அது மாதிரி ஆகிட்டான். இப்போ அந்த ஆம்பளை இருந்தாக்கா நம்ம வந்து கம்பீரமாக இருந்தோம்னா தோற்றுருவோம் போல். என்ன பண்ணிடலாம், எதுக்கு வந்தாலும் சரிம்மா செஞ்சிடறோமா, பண்ணிடுறோமா, வந்துடுறோமா, போயிடுறோமா, அத்தனையும் பொய்யா அத்தனையும் நடிப்பானா? ஆமாம் தான், வேற என்ன பண்ணுறது? ஆமாம், அவளுக்கு அது பிடிக்காது. எப்போ பார்த்தாலும் அம்மா அம்மானுங்கிறான், வாடிப்படின்னு கூப்பிட்டுக்கு ஒரு வாழ வேணும். சே சீ போ என்னை ஏவல் செய்வாயோ அப்படி ஒன்று ஆகிடும் நம்ம நிலைமை. அன்புன்னா உன் இயல்பிலேயே இருந்து தேவையான இடத்துல என்ன பண்ண, உன் பிரச்சனை என்னும்போது நீ கேட்கறதுல ஒன்றும் என்ன இல்லை, கேட்க பணிவாக கேட்கறதுல ஒன்றும் தப்பாயிடுச்சு, இது மாதிரி நான் போனேன் லேட்டாகிடுச்சு, பஸ்ஸுன்னு எனக்கு தெரியாது, தெரியாது தானே, தெரியாது, எது உண்மையாக அதை சொல்லிட்டேன்னா அவன் எல்லாரும் புரிஞ்சுப்பாங்க. இந்த உலகத்தில் யாருன்னா புரிஞ்சுக்காதவங்க இருப்பாங்களா என்ன? நான் அப்படி தான் நினச்சேன். ஆனால் சில பேர் புரியாது. யாரானா அது மதவாதியாக இருப்பான். நான் பேசுறது யாருக்கு புரியாது? மத்தேறி போன அந்த மதத்துக்கு புரியாது, ஜாதி வெறி பிடிச்சவனுக்கு புரியாது, திமிர் பிடிச்சவனுக்கு ஐயோ புரியவே புரியாது. என்னென்னோ லூசு வளருது, இது உட்காந்து 4 பேர் சிரிச்சுங்கிறானுங்க, நானும் 4 பொம்பளை வச்சு சாமியார் ஆயிடுறேன்னுவான்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.